உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்றைக்கு வந்து நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை பன்னெண்டாம் தேதி ஈவினிங் ஆறு பதினஞ்சுக்கு பெயர்ச்சியாகி ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இவர்களுடைய பெயர்ச்சி இருக்கும். அப்ப இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். சிம்ம ராசி சிம்ம ராசிக்காரங்களாகப்பட்டது நிறைய பேர் உங்களுக்கு இந்த பதிவு நான் நிறைய பேருக்கு நான் வீடியோவை போட்டிருக்கிறேன். சிம்ம ராசியில பிறந்தவங்க நிறைய பேர் என்னுடைய வீடியோவை பார்த்துருப்பீங்க. பார்த்து நீங்க லைக் பண்ணியிருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? சிம்ம ராசி மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது ஒன்பதாம் இடத்து ஆதிபத்தியமும் நான்காம் இடத்து ஆதிபத்தியமும் செவ்வாய் பகவான் பெறுகிறார். அப்ப அந்த ஒன்பதாம் இடத்து ஆதிபத்தியம் பெறக்கூடிய செவ்வாய் ஆகப்பட்டது இப்பொழுது பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிருக்கிறாங்க. அப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு அந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான், ஒன்பதாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான். இவங்கள் இருவரும் நட்பு கிரகங்கள். அப்ப ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் தான் நடந்துச்சு. இப்ப வந்து பத்தாம் இடத்துக்கு அந்த சூரிய பகவான் வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த பத்தாம் இடத்துக்கு வந்த அந்த செவ்வாய் பகவானால சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா ஒரு பாக்கியவான், ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் பத்தாம் இடமான கருமஸ்தானம் தொழில் ஸ்தானத்துக்கு அடியெடுத்து வைக்கிறார். இந்த பத்தாம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்ன பலன் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலங்கள்ல நீங்க எவ்வளோ கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை, வேதனை, சோதனை இது எல்லாத்தையுமே அனுபவிச்சிருக்கலாம். ஆனா இந்த செவ்வாய் பகவானால கடந்த காலத்துல ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் போதும் உங்களுடைய பிரச்சனைகளை வளர விடல, அந்த பிரச்சனைகளை குறைச்சிச்சு. இப்ப இந்த பிரச்சனைகளாகப்பட்டது பத்தாம் இடத்துக்கு நீங்க அந்த செவ்வாய் பகவான் வந்திருக்கிறாருன்னா அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி பத்தாம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு விதமான வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப வந்து ரொம்ப நாளாக நான் ஒரு தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன், அந்த தொழிலை செய்யவே முடியல, செய்யறதுக்கு எவ்வளோ தடங்கல்கள் வந்துட்டு இருக்குது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அந்த தொழிலை செய்வதற்குண்டான யுக்தி கிடைக்கும். ஒரு வீரம், ஒரு விவேகம், இது எல்லாத்தையுமே செவ்வாய் பகவான் கண்டிப்பா கொடுத்துருவார். அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய அந்த செவ்வாய் பகவானவே ரத்தத்துக்கு சம்பந்தப்பட்டவர். அப்ப உங்க உடம்புல ஓடக்கூடிய அந்த ரத்தமாகப்பட்டது கொஞ்சம் வேகமாக ஓடி உங்களுடைய மூளைக்கு அந்த செயல்திறனை அனுப்பி கண்டிப்பாக இதை நாம செய்யலாம், இதை நாம செஞ்சு முடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனையை கண்டிப்பாக கொடுக்கும். இது போக உங்களுக்கு வேலை விஷயத்துல பிரச்சனையா கண்டிப்பாக அது தீரும். உங்களுக்கு வேலையில டார்ச்சர், இல்ல வேலை செய்யக்கூடிய ஓனர்னால பிரச்சனை, உங்க சூப்பர்வைசரால பிரச்சனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் இதுல இருந்து நீங்க தப்பிச்சுக்குவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சோதனைகள் எல்லாமே கண்டிப்பாக தீரும். இது மட்டும் இல்லைங்க, அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ஏழாம் பார்வையாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். அப்ப சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த உடல் நல்லா இருக்கும், மனசு நல்லா இருக்கும், மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு திருப்தி கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஆர்வமாக, இன்ட்ரெஸ்டாக, ஒரு மன நிம்மதியோடு அந்த செயலை செய்வீங்க. இப்போ ஒருத்தர் ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா மனசுக்குள்ள சந்தோஷம் வேணும் இல்லையா, ஒரு திருப்தி இருக்கணும் இல்லையா? அந்த திருப்தி இந்த பீரியட்ல உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால சிம்ம ராசியில பிறந்தவங்க இந்த பீரியட்ல கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. இதுலயுமே மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க வந்து கொஞ்சம் முன்கோபக்காரர். அதே சமயத்துல அவங்க கிட்ட ஒரு புத்திசாலித்தனமும் இருக்குது. இது மட்டும் இல்ல, அவங்களுடைய வாழ்க்கையில எந்த லட்சியமாக இருந்தாலும் அதை சாதிச்சே ஆகுங்கிற ஒரு வெறியும் இருக்குது. அப்ப இந்த மாதிரி முன்கோபம் உள்ளவர்கள் கொஞ்சம் அவங்களுடைய கோபத்தை அடக்கி இப்ப கொஞ்சம் சாந்தமாக இருந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாக கைப்பற்றிக்கணும். அப்ப இந்த சமயத்துல உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலத்துல நீங்க கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த கஷ்டங்களிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய டைம் வந்தாச்சு. இது போக பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் எப்படின்னா நல்ல தைரியசாலிகள், நல்ல விதமான ஒரு ஒருத்தர் மேல பாசம், ஒருத்தர் மேல மரியாதை, ஒருத்தர் மேல ஒரு பற்றுதல், இது எல்லாமே அவங்களுக்கு அதிகமா இருக்கும். இப்போ அவங்க வந்து கடந்த காலத்துல அடுத்தவங்களை நம்பியே மோசம் போயிருப்பாங்க. அடுத்தவங்கனாலேயே அவங்க வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருக்கும். இல்லைன்னா மனஸ்தாபங்கள் வந்திருக்கும், கெட்டு போயிருப்பாங்க, வியாபாரத்துல நஷ்டமா இருக்கும். அப்போ ஒருத்தவங்க சொல் பேச்சை கேட்டு இல்லை தன்னுடைய கூட்டாளிகள்னால கண்டிப்பாக அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ இவங்க வந்து இந்த காலகட்டத்துல யாரையுமே நம்பாமல், யார் சொல்படியும் கேட்காமல், தன்னுடைய புத்தி, தன்னுடைய சிந்தனை, தனக்கு என்ன மனசுக்கு படுதோ அதை செய்தால் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. ஒன்னும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது போக உத்திர நட்சத்திரக்காரர்கள், இவங்க எப்படின்னா எதையுமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற பண்ணிடுவாங்க. கொஞ்சம் அவசர புத்தி ஜாஸ்தி, கொஞ்சம் வேகம் ஜாஸ்தி. இவங்க வந்து பார்க்க போனா ஆஹ் எப்பவுமே பத்து பேர்த்துக்கு மேல இருக்கும்னு நினைப்பாங்க, தனக்கு பத்து பேர் அடங்கி இருக்கும்னு நினைப்பாங்க. கொஞ்சம் சுயநலமும் இருக்குது. அதே சமயத்துல கொஞ்சம் நேர்மையானவர்கள் இவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு கடந்த காலங்கள்ல கொஞ்சம் சோதனையை அனுபவிச்சாங்க. கொஞ்சம் அவங்க நினைச்சது நினைச்ச காரியங்கள் நடக்கல. ஒரு பிசினஸ்ல ஒரு நல்லபடியா முன்னேற்ற பாதையில போகலாம்னு நினைச்சாங்க, போக முடியல. ஒரு தொழில்ல நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைச்சாங்க, வர முடியல. அவங்க செய்யக்கூடிய வேலையிலும் திருப்தியா இருக்கும்னு நினைச்சாங்க, அதுவும் முடியல. அந்த திருப்தி, அந்த வேலையில முன்னேற்றம், இதெல்லாம் எப்ப கிடைக்கும் அப்படின்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய வேகத்தை கொஞ்சம் குறைங்க. எதையுமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம், அப்படி செய்ய வேண்டாம். இப்ப உங்களுக்கு வந்து ஒரு குருமார்களை வச்சுக்கோங்க. அப்ப அந்த குருமார்களுடைய ஆலோசனை பிரகாரம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், இவங்களை உங்களுக்கு ஒரு ஆலோசனை செல்வு செய் சொல்வதற்கு வச்சுக்கோங்க. அப்படி அடுத்து உங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்க நடந்தால் கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்ப நேயர்களே, உங்களுக்கு வந்து இந்த பதிவு கண்டிப்பா பிடிச்சிருக்கும், பிடிக்காம போறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் நம்ம எல்லாமே கணிச்சு உங்களுக்கு இந்த ப்ரெடிக்ஷனை போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக இதுல கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு இருக்குது. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான பங்களிக்கும். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரணும். நான் வந்து சிம்ம ராசி, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா, எனக்கு வேலையில நல்ல பொசிஷன் கிடைக்குமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய சிம்ம ராசிக்கு அந்த டாக்டரேட் பட்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உயர்ந்த மனிதர்களால நீங்கள் பெருமைப்படுத்தப்படுவீர்கள். இது உண்மை, இது நடக்கும். இந்த காலகட்டத்துல நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் அந்த செவ்வாய் பகவானையை கும்பிட்டு வாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான்கிறது திருச்செந்தூர் முருகர். அந்த திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு அந்த தெய்வத்தை வணங்குவாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. பார்த்து என்ன நடக்குது, அடுத்தது நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.